அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாதம் வளர்பிறை பஞ்சமி எந்த தேதியில் வருது, எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, எந்த நேரத்தில் பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். varahi amman ஐ முதல் முதலாக நீங்கள் வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா கூட படமும் சிலை இல்லாட்டா கூட எப்படி எளிமையாக வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா varahi amman உடைய படம் இருக்கணுமா சிலை இருக்கணுமா அப்படிங்கிறது கேட்குறீங்க. அதாவது நியூ சப்ஸ்கிரைபர் நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து படம் இருக்கணும் சிலை இருக்கணும் இல்லை, நம்ம ஒரு அகல் தீபம் மட்டும் நீங்கள் வந்து ஏற்றி வைத்து வராகினை வழிபாடு செஞ்சாலே போதும். மாதத்திற்கு 2 முறை தான் பஞ்சமி வரும். மாதத்தில் 2 முறை panchami poojai மட்டும் நீங்கள் செய்தால் போதும். தினமும் நீங்கள் விளக்கேற்றி வைக்கணும் அப்படி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம் தான். நம்மளுக்கு வந்து varahi amman உக்கு உரிய ஸ்பெஷலான நாள் பஞ்சமி 2 நாட்கள் தான் வரும். இன்னமும் இருக்குது, நிறைய நாள் இருக்குது. பௌர்ணமி இருக்குது, அமாவாசை இருக்குது, நிறைய நாட்கள் இருக்குது. ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதிக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சமி தினத்தன்று தான் ரொம்ப ஸ்பெஷலாக பூஜை பண்ணுற நாளாக இருக்குது. அதனால் நீங்கள் பஞ்சமி வழிபாடு மட்டும் செய்யணும் அப்படி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் அகல் விளக்கு மட்டும் வாங்கி வச்சு வழிபாடு செய்து கொள்ளலாம். ஸோ படம் வாங்கணுமா வாங்கக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எதையுமே குழப்பிக்க தேவையில்லை. படம் இருந்தால் வைத்து வழிபாடு செய்யலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து விளக்கு மட்டும் வைத்து வழிபாடு செய்யலாம். இப்போ படமும் சிலையும் வாங்கி வச்சுட்டு நீங்கள் அப்படியே விட்டுறக்கூடாது. varahi amman பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா பராமரிப்பு ரொம்ப முக்கியம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் விளக்கு வைத்து மட்டும் வழிபாடு செய்தால் போதும். அதற்கான பதிவுகள் நான் நிறையா கொடுத்துருக்குறேன். அந்த பதிவு வந்து பழைய பதிவு, 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நிறைய பதிவுகள் நான் கொடுத்துருப்பேன். அதில் வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா varahi amman உக்கு வந்து இப்போ ஆவணி மாத வளர்பிறை பஞ்சமி வருதுல, எந்த தீபம் நம்ம ஏற்றணும் அப்படின்னா நகை வாங்குவதற்கான யோகத்தை கொடுக்கக்கூடிய தீபம், பொருளாதார முன்னேற்றத்தை நம்ம கொடுக்கக்கூடிய தீபம், இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். எந்த தீபம் அப்படி என்றால் varahi amman உடைய படமும் சிலையும் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அந்த படத்திற்கு வந்து செவ்வரளி பூக்கள், செம்பருத்தி பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. மல்லிகைப்பூ, நம்ம கையில் என்ன பூக்கள் இருக்கோ சாமந்தி பூ கூட பயன்படுத்தலாம், ரொம்ப நல்லது. பன்னீர் ரோஜா இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் கூட பயன்படுத்திக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற பூக்களெல்லாம் varahi amman உடைய படத்திற்கு அலங்காரம் செய்துட்டு ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தடவிக்கோங்க, அல்லது மஞ்சளை வந்து மேலே பரப்பிக்கிடணும். ஒன்று நீங்கள் கொஞ்சோண்டு மஞ்சள் வந்து பன்னீர் விட்டு நல்லா குழச்சிட்டு நம்ம நல்லா அதை வந்து பூசிக்கிடணும். தாம்பாளத்தட்டில் வந்து பூசிக்கிடணும். பூசிட்டு அதாவது தடை விட்டுட்டு நல்லா தடை விட்டுட்டு அதற்கு மேலே என்ன செய்யணும் அப்படின்னு பூக்கள் இருக்குது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஜா இல்லை செவ்வரளி பூக்கள் கொஞ்சமாக, ரொம்ப இல்லை, சும்மா கொஞ்சமாக லைட்டாக போட்டுட்டு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். தாமரை தண்டு திரி போடலாம், இல்லைன்னா நம்ம நார்மலாக பஞ்சு திரி போட்டு கூட தீபம் ஏற்றிக்கிடணும். அடுத்து ஒரு சிட்டிகை போல் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க அந்த நல்லெண்ணெய்க்குள்ளே.
சேர்த்துக்கிடுவது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை உங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்னா சேர்க்க வேண்டாம். ஏற்கனவே நம்ம மஞ்சள் தடவிட்டு தானே அதற்கு மேலே தான் விளக்கு வைக்கிறோம். ஸோ இந்த தீபம் பார்த்தீங்கன்னா நம்ம எதற்காக ஏற்ற வேண்டும் அப்படின்னா நமக்கு வந்து பண வசியம் ஏற்படுவதற்காகவும் நகை வாங்குவதற்கான யோகத்தெல்லாம் நமக்கு இந்த தீபம் வந்து கொடுக்கும். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது 1 ரூபா நாணயம் 5 நாணயம் எடுத்துக்கோங்க. அந்த தட்டை சுற்றி நீங்கள் வச்சுக்கோங்க. அதாவது தாம்பூல தட்டிலே வச்சுக்கோங்க. அந்த பூக்கள்லாம் நம்ம வந்து தட்டை சுற்றி அலங்காரம் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அதற்கு மேலே 1 ரூபா நாணயம் 5 நாணயம் வந்து வச்சுக்கோங்க. வைத்துட்டு உங்ககிட்ட வந்து மஞ்சள் நிற செம்பருத்தி பூ உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு அந்த விளக்குக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ அந்த பூக்கள் வந்து ரேராக தானே கிடைக்கும். ஒரு சில பேருக்கு அது கிடைக்காது. சாரி, ஒரு சில பேருக்கு தான் அது கிடைக்கும், நிறைய பேருக்கு கிடைக்காது. சிவப்பு நிற செம்பருத்தி தான் நமக்கு அதிகமாக கிடைக்கும். மஞ்சள் நிற செம்பருத்தி கிடைச்சது அப்படின்னு அந்த மஞ்சள் நிற செம்பருத்தியை நீங்கள் varahi amman படத்திற்கு முன்னாடியும் ஒரு விளக்குக்கு முன்னாடியும் நீங்கள் வச்சுக்கோங்க. வைத்து நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. ஒரு மஞ்சள் துண்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அதையும் அந்த பூக்கிட்ட வச்சுருங்க. இல்லைன்னா தாம்பூலத்தட்டில் வச்சுருங்க. அதாவது விரலி மஞ்சள் துண்டு அல்லது குண்டு மஞ்சள் நீங்கள் வச்சுருங்க. வைத்துட்டு வழிபாடு செய்துட்டு மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ வராகி நமக அல்லது ஓம் ஸ்ரீ பஞ்சமி தாய் நமக, இது மட்டும் நீங்கள் சொன்னால் கூட போதும். காயத்ரி மந்திரம் முடிஞ்சால் சொல்லலாம். சொல்லி நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. 108 முறை நீங்கள் அர்ச்சனை பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சிவப்பு நிற குங்குமத்தால், செவ்வரளி பூக்களால் அல்லது உதிரி பூக்கள், நம்ம நிறைய எல்லா மல்லிகைப்பூ பிச்சுப்பூ எல்லாம் சேர்ந்து கலந்து உதிரி பூவாக நமக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த பூக்களெல்லாம் நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அர்ச்சனை செய்துட்டு அதற்கப்புறம் ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் நிற துணியில் பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு குண்டு மஞ்சள் அதில் சொன்னோம் பார்த்தீங்களா, அதே நீங்கள் வச்சுட்டு ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன எழுத வேண்டும் அப்படின்னா உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை எழுதிக்கோங்க. நகை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எந்த நகை வாங்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த நகையை நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. ஒரு மோதிரம் வாங்கினா கூட நீங்கள் ஒரு மோதிரம் வாங்க வேண்டும் அப்படிங்கிறத எழுதிட்டு அந்த பேப்பரை மடித்து அந்த மஞ்சள் நிற துணிக்கெல்லாம் வச்சு நீங்கள் முடிச்சு போல் கட்டிடுங்க. கட்டிட்டு இரவு முழுவதும் அப்படியே இது பூஜையில் இருக்கட்டும். மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஹோரையில் 6 to 7 சுக்கிர ஹோரை இருக்கும். அந்த நேரத்தில் இதை எடுத்து நீங்கள் வந்து நகை பாக்ஸ் ஏற்கனவே நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நகை பாக்ஸ்கிட்டே இதை மேலே அதற்கு மேலே நீங்கள் வச்சுருங்க. உங்களுக்கு நிச்சயமாக வந்து ஒரு நகை வாங்குவதற்கான யோகம் உங்களுக்கு வந்து அமைப்பு கிடைக்கும். இது வந்து எதற்காக இந்த வழிபாடு அப்படின்னா நமக்கு வியாழக்கிழமை வந்து பஞ்சமி தினம் வருது, வியாழக்கிழமையும் வருது, புதன்கிழமையும் நமக்கு வருது. ஸோ 2 நாள் கணக்கு வருது. நான் எந்த தேதியில் வருதுன்னு சொல்லிடுறேன், பூஜை நேரமும் நான் சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 20/8/2025 ஆவணி மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று பஞ்சமி திதி இருக்குது. ஆனால் பஞ்சமி திதி நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு புதன்கிழமை சாயங்காலத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. புதன்கிழமை சாயங்காலம், அதாவது 19ஆம் தேதி ஆவணி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை மாலை 3:52 முதல் நமக்கு ஸ்டார்ட் ஆகுது பஞ்சமி திதி.
அப்புறம் வியாழக்கிழமை மாலை 5:41 வரை நமக்கு பஞ்சமி திதி இருக்குது. ஸோ நீங்கள் 2 நாளுமே வழிபாடு செஞ்சுக்கலாம். புதன்கிழமை மாலையும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். மாலை நீங்கள் 6 மணிலேருந்து 9 மணி வரை நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். அல்லது வியாழக்கிழமை மாலையும் நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு கேலண்டர்லேயும் ஒவ்வொரு திதி நேரம் முடிவு நேரம் கொடுத்துருப்பாங்க. ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து மாலை ஒரு 6:30க்குள்ளே நீங்கள் வந்து panchami poojai செய்து முடிச்சிருக்கணும். வியாழக்கிழமை வழிபாடு செய்பவர்கள் செய்து முடிச்சிருங்க. இல்லை நான் புதன்கிழமை வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னா புதன்கிழமை மாலை ஒரு 5:30லேருந்து இரவு 9 மணிக்குள்ளே panchami poojai செய்துக்கோங்க. இது நீங்கள் 2 நாளுமே உங்களுக்கு இது சிறப்பு தான். இப்போ வியாழக்கிழமைங்கிறப்போ நமக்கு காலை நேரம் சூரிய உதயம் ஆரம்பித்த பிறகு நமக்கு பஞ்சமி திதி இருக்கும். இப்போ நீங்கள் காலையிலையும் வழிபாடு செய்துட்டு அப்படியே மாலையும் வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ புதன்கிழமை பார்த்தீங்கன்னா நமக்கு விநாயகர் சதுர்த்தி இருக்குது. இப்போ விநாயகர் சதுர்த்தினால நீங்கள் விநாயகர் சதுர்த்தி பூஜை ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதில் கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்க. இல்லை நான் வந்து விநாயகர் சதுர்த்தியில் பூஜை நான் பண்ணிவிட்டு அப்படியே panchami poojai செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் செய்து கொள்ளலாம். ஸோ ரெண்டுமே ஓகே தான். நீங்கள் வந்து 2 நாளுமே நீங்கள் எடுத்துக்கலாம், குழப்ப தேவையில்லை. புதன்கிழமை மாலை நேரம் வழிபாடு செய்து கொள்ளலாம். வியாழக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து காலை நீங்கள் ஒரு 9 மணி வரை கூட தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். வியாழக்கிழமை காலையும் panchami poojai செய்யலாம். மாலையும் நீங்கள் 5:30லேருந்து ஒரு 6:30க்குள்ளே panchami poojai செய்து கொள்ளலாம். நம்ம அரை மணி நேரம் முன்ன பின்ன போகிறதுனால தவறு கிடையாது. மறுபடியும் சொல்லிடுறேன், புதன்கிழமை மாலை 3:52 4 மணிலேருந்து நமக்கு பஞ்சமி திதி ஸ்டார்ட் ஆகி வியாழக்கிழமை மாலை 5:41 வரை நமக்கு பஞ்சமி திதி இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு வந்து ஒருவேளை நமக்கு வியாழக்கிழமை மதியத்தோடு நமக்கு வந்து பஞ்சமி திதி முடியுது அப்படின்னா கூட நம்ம புதன்கிழமை சாயங்காலம் மட்டும் வழிபாடு செய்துக்கலாம். வியாழக்கிழமை எடுத்துக்காமல் இருக்கலாம். நமக்கு வியாழக்கிழமையும் சாயங்காலம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5:45 கிட்ட வரை நமக்கு இருக்குது இல்லையா? அதனால் நீங்கள் வியாழக்கிழமையும் வழிபாடு செய்து கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து குழப்பிக்காதீங்க. இப்போ வந்து நீங்கள் varahi amman க்கு எந்தெந்த தீபம் ஏற்றலாம் அப்படின்னா நமக்கு இந்த வியாழக்கிழமை இருப்பதனால இந்த மஞ்சள் வைத்து நம்ம தீபம் ஏற்றுவதனால நமக்கு ஒரு தங்கம் வாங்குவதற்கான யோகம் வந்து நிச்சயமாக நமக்கு அமையும். அடுத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு வந்து பணம் சேர்வதற்காக வந்து ஒரு சிவப்பு நிற துணி அல்லது மஞ்சள் நிற துணி, மஞ்சள் நிற துணி தான் நீங்கள் பயன்படுத்தணும். வியாழக்கிழமைனாலே பார்த்தீங்கன்னா குருக்கு உகந்த நாள் இல்லையா? குருக்குரிய நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். ஸோ நீங்கள் அந்த மஞ்சள் நிற துணியை எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவு அல்லது ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயத்தை நீங்கள் போட்டுக்கோங்க. வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். வெந்தயத்தை மட்டும் சேர்த்து நீங்கள் முடிச்சு போல் கெட்டி பணம் வைக்கிற பாக்ஸ்குள்ளே வச்சுட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பணம் பயங்கரமாக சேரும், நல்லா சேரும். சேவிங்ஸ் நல்லா பண்ண முடியும். பணம் நல்லா ரொட்டேஷன் உங்களுக்கு இருக்கும். இதை செய்து பாருங்கள். ஏன்னா வெந்தயமும் மஞ்சள் நிறம் தான், குருக்கு உகந்து தான். நமக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துவது வேணா கூட எக்ஸ்ட்ரா நம்ம மஞ்சள் வச்சுக்கலாம். மஞ்சள் வைத்தும் பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். மஞ்சள் மட்டும்தான் பயன்படுத்தணும். அதாவது வியாழக்கிழமை மஞ்சள் நிறம் மட்டும் பயன்படுத்தணும்னு சொல்ல வரேன். பயன்படுத்தும் போது நமக்கு வந்து அந்த பண தட்டுப்பாடு வந்து நீங்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றும் செய்யணும். அந்த கிழமைக்கு ஏற்றது போல் நம்ம செய்யும்போது நமக்கு வந்து பணம் வந்து பெருக ஆரம்பிக்கும்.
கையில் வந்து பணமே இல்லை, என்னுடைய ஹஸ்பண்ட் பணம் கொடுக்கவே மாட்டாங்க, எங்கள் வீட்டில் யாருமே எனக்கு பணம் கொடுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், பணம் தானாக உங்ககிட்ட கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பணத்தை இருக்கிற சக்தி இதுக்கெல்லாம் இருக்கும். ஸோ நம்ம வந்து அந்த பரிகாரம் பண்ணுறதுனால நமக்கு அந்த ஒரு பவர் கிடைக்கும். அதாவது இப்போ இந்த பரிகாரம் செஞ்சாப்புல பணம் இருக்குமா அப்படின்னா இருக்கும். அது எப்படி அப்படின்னா நம்ம எப்போதுமே பணம் இருக்கணும் அப்படின்னா பெண்கள் என்ன பண்ண வேண்டும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஹோரை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வியாழக்கிழமை குரு ஹோரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டையும் நீங்கள் சரியாக உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு உங்களை தேடி பணம் வந்துகிட்டே தான் இருக்கும். அதாவது நீங்கள் வியாழக்கிழமை என்ன செய்யணும் அப்படின்னா மஞ்சள் நிறமும் பயன்படுத்தணும். மஞ்சள் நிற ஆடை நம்ம வந்து சுடிதார் போட்டோம் அப்படின்னா மஞ்சள் நிறம் பயன்படுத்துங்க. சேரீ கட்டினாலும் மஞ்சள் நிறம் பயன்படுத்துங்க. இப்போ வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம் பயன்படுத்தணும். ஆனால் நமக்கு பொதுவாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டு கல்ச்சரில் நம்மளை வெண்மை நிறம் அந்தளவுக்கு பயன்படுத்த விட மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற அம்மா அப்பா வந்து பயன்படுத்த விட மாட்டாங்க. அது திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா சுத்தமாக வெண்மை நிறத்தை பயன்படுத்த விட மாட்டாங்க. நம்ம ஒரு வெள்ளை நிற சுடிதார் போட்டால் கூட திட்டுவாங்க. அதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு சுடிதாரில் வெள்ளை கலர் ஷால் இருக்கிற மாதிரி நம்ம ஷால் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை நீங்கள் பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா பிங்க் நிறம், பிங்க் கலரில் நீங்கள் வெள்ளிக்கிழமை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு பணம் ரொட்டேஷன் கைக்கு வர ஆரம்பிக்கும். கட்டாயமாக வெள்ளிக்கிழமை வந்து நம்ம மல்லிகைப்பூ நம்ம வீட்டில் வந்து பணம் வைக்கிற இடத்துல வைக்கணும். அப்புறம் நம்மளும் பார்த்தீங்கன்னா பூ வைக்கிறதுல மல்லிகைப்பூ வெண்மை நிறமும் நம்ம பயன்படுத்தணும். இந்த மாதிரிலாம் பயன்படுத்த பயன்படுத்த உங்கள்கிட்ட பணம் சேர ஆரம்பிக்கும். இதை ஒரு வாரத்தில் 2 வாரத்தில் நீங்கள் வந்து எதிர்பார்க்காதீங்க. ஒரு 4-5 வாரம் இதை செய்து பாருங்கமே, உங்களுக்கு வந்து பணம் நிரந்தரமாக வர ஆரம்பிக்கும். இதை கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். இதற்காக நம்ம ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. நீங்கள் வந்து இந்த வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா குரு பார்வைப்பட்டாலே நமக்கு கோடி நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க இல்லையா. இப்போ வந்து நான் இது யாருக்காக சொல்கிறேன் அப்படின்னா உங்கள் கையில் வந்து பணம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவீங்களா, அவங்களுக்காக மட்டும் இது சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. வியாழக்கிழமையே வந்து மருதாணி அரைச்சி கையில் நைட்டு வச்சிங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலையில் உங்கள் கையில் நல்லா செவப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ நமக்கு இதெல்லாம் மணி ரொட்டேஷனை கொடுக்கக்கூடியது. பணத்தை ஈர்க்கும் வந்து மருதாணி, பணத்தை ஈர்த்து தரக்கூடியது வந்து மருதாணி கையில் வச்சுருக்கனால நமக்கு நல்ல பணம் தங்கும். நம்ம கையிலேருந்து பணம் போனாலும் அவங்களுக்கும் நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம வீட்டில் சொல்லுவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கையில் காசு வாங்கிட்டு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் நமக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம கையில் எப்போயுமே மருதாணி வச்சுருக்கணும். கையில் மருதாணி வச்சுருந்தா ரொம்ப ராசியாக இருக்கும். கை வந்து ராசியாக மாறுறதுக்கு நம்ம தான் ட்ரை பண்ணணும். ஸோ ஒவ்வொன்றும் நம்ம பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஃபுல் பணம் உங்கள் கைக்கே வந்துடும் அதுக்கப்புறம், சரிங்களா. அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட வந்து 100 ரூபா கூட கொடுக்க மாட்டேன்னு சொன்ன கணவன் சம்பளத்தை அப்படியே உங்கள்கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம தான் நம்ம கையை வந்து அதிர்ஷ்டமாக வச்சுக்கிடணும், ராசியாக வச்சுக்கிடணும். எல்லாமே நம்ம கரெக்டாக செய்கிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட தானாக பணம் வர ஆரம்பிக்கும். அதே போல் நம்ம குளிக்கிற தண்ணியில் வாரத்துக்கு ஒரு நாள் அது கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து குளித்து பாருங்கள். 2-3 கல்லுப்பு போட்டு குளித்து பாருங்கள். நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் வந்து பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற பஞ்சமி தகவல் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஜஸ்ட் like moon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.